சிம்மம். இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, நமக்கு எந்த விதமான ஒரு நல்லதுமே நடக்காமல் இருக்குதே, நாம் என்னைக்கு தான் வாழ்க்கையில் ஜெயிப்போம், இதில் அஷ்டம சனி வேற ஆரம்பிக்க போகுதே, மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை ஏதாவது நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடுமா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே நீங்கள் இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. எந்த விதமான ஒரு கஷ்டங்களும் சிம்மத்தை அணுகாது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள் கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
முருகர் உங்களோடு இருக்கும் பட்சத்தில் இந்த மாசி மாதம் முதல் உங்களுடைய வாழ்வில் பலவிதமான சம்பவங்கள் நடைபெறும். அத்தனை விஷயங்களிலும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக அடுத்தவர்களுடைய பணத்தை நீங்கள் கையாளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் போது அதிகப்படியான கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு கட்டாயம் என்பது இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய உழைப்பினால் வராத செல்வம் அது. அப்படிப்பட்ட செல்வம் உங்கள் கையில் வரும்போது அந்த செல்வத்தை நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. முடிந்த வரைக்கும் அடுத்தவர்களுடைய செல்வத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பெறாமல் இருப்பது என்பது ரொம்ப நல்லது. இந்த ஒரு விஷயத்தை சிம்மம் செஞ்சிட்டா மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி நகர முடியும். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வெற்றியை நோக்கி நகர்வதை யாராலும் தடுக்க முடியாது. சிறிய தடைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும், அவ்வளவுதான். அதையும் தாண்டி சிம்மம் தனக்கான ஒரு இலக்கை இந்த ஆண்டு அடைந்தே தீரும். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஆழம் பார்த்து காலை வைக்கணும். வைக்கக்கூடிய இடம் சரியான ஒரு இடம் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு நூறு முறை அலசி ஆராய்ஞ்சிட்டு நீங்கள் அந்த விஷயத்தில் இறங்கணும். குறிப்பாக பூர்வீக சொத்தை நீங்கள் பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் போது பல முறை யோசித்து முடிவுகளை எடுங்க. ஏன் அப்படின்னா நெடுநாள் போராட்டத்திற்கு பிறகு அந்த சொத்து உங்ககிட்ட வந்து சேரக்கூடிய ஒரு காலம்தான் இது. அப்படி வரும்போது பல திருஷ்டிகளையும் பல பொறாமைகளையும் அது கூடவே கொண்டுட்டு வரும். அதை இந்த ஒரு தருணத்தில் வாங்கணுமா, இது சரியான ஒரு நேரம் தானா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து முடிவெடுங்க. உங்களுக்கு வர வேண்டியது நிச்சயமாக வந்தே தீரும். நீங்கள் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை இந்த ஒரு காலகட்டத்தில் நடத்தும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அப்படி நடக்கும்போது நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு தெய்வத்தை கும்பிட்டுட்டு அதற்கு அப்புறமா இந்த ஒரு காரியத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பீங்க. அந்த ஒரு தருணத்தில் அந்த புண்ணிய ஸ்தலத்திற்கு வெளியே நிச்சயமாக உங்களிடம் பிச்சை கேட்பார்கள். அப்படி கேட்கும் பொழுது நீங்கள் பிச்சையை நின்று கொண்டு போடக்கூடாது. யார் உங்களிடம் யாசகம் பெறுகிறாரோ அவர் எந்ததொரு நிலையில் உட்கார்ந்திருக்கின்றாரோ அவருக்கு நிகராக இல்லைனாலும் சற்று நீங்கள் பூமியில் அமர்ந்த வண்ணம் அமர்ந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய தானத்தை கொடுக்கணும். தயவு செய்து எந்ததொரு பிச்சைக்காரருக்கும் நின்று கொண்டு பிச்சை போடாதீங்க. சமத்துவ மனநிலையோடு நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்திற்கு உங்களுடைய பாவ கர்மங்களை அழிக்கக்கூடிய ஒரு சக்திகள் இருக்குது. அதையும் நீங்கள் ஒரு புண்ணிய ஸ்தலத்திற்கு முன்பாக செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய பாவத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் நமக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த விஷயத்தை நோக்கி செல்லும் பொழுது மிகப்பெரிய அளவில் முருகனுடைய வேல் உங்களுக்கு துணையாக வரும். அந்த முருகனுடைய அனுகிரகம் என்பது உங்கள் கூடவே இருக்கும். அப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு வேல் மாறலை மனசார துடிச்சுக்கிட்டே போங்க. தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அது திறது பகற்றுணையாகும். இதனுடைய அர்த்தம் யாதெனில், நீங்கள் எவருடைய ஒரு துணையும் இல்லாமல், ஏன்னா உங்களுக்கு யாரும் துணையாக வரவே மாட்டாங்க. சிம்மம் வாழ்க்கையில் முன்னேறுவது எவருக்குமே பிடிக்காது. அப்படி யாருடைய துணையுமே இல்லாமல் கதியற்று நீங்கள் தனியாக நடந்து செல்லும் பொழுது வெற்றியை நோக்கி உங்கள் கூட அந்த முருகனுடைய வேல் முன்புறமும் பின்புறமும் இடப்புறமும் வலப்புறமும் வந்து காத்து நின்று ரட்சித்தே தீரும் அப்படிங்கிறது தான் இதற்கான அர்த்தம். இப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமான சக்தி உங்களுடன் இருக்கும் பொழுது சிம்மம் கஷ்டப்படுமா? அஷ்டம சனி அப்படிங்கிறது நடந்தால் நடந்துட்டு போகட்டுமே, சிம்மத்துக்கு எந்த விதமான ஒரு கஷ்டங்களும் இனி நடக்காது அப்படிங்கிறத இந்த இடத்துல ஆழமாக உறுதியாக சொல்ல முடியும். மிகப்பெரிய அளவில் சிம்மம் வாழ்வில் உயரப்போகுது, உயரத்தை நோக்கி நகரப்போகுது. அப்படி நகரும் பொழுது எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புகளும் அடுத்தவர்களிடம் இல்லாமல் நீங்கள் நகரணும். அவங்க உங்களுக்காக நல்லதை செய்ய போகிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது என்றைக்குமே சிம்மத்துக்கு இருக்கவே கூடாது. யாரும் உங்களுக்கு எந்த விதமான நல்லதும் செய்யலை அப்படின்னாலும் உங்களால் வாழ்க்கையில் உயர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டுமே தான் உங்களிடம் இருக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் நம்பியவர்களே இந்த ஒரு தருணத்தில் உங்களுடைய மனம் வருந்தும் அளவிற்கு நடந்து கொள்வார்கள். அதற்கு காரணம் அவர்கள் கிடையாது, உங்களுடைய கிரக கோச்சார பலன்கள் அப்படி இருக்கு. அதனால் யாரையுமே நம்பாதீங்க. யாராவது அவங்களே வந்துட்டு நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு உதவியை மறுக்காமல் ஏற்றுக்கோங்க. நீங்கள் உதவியை நாடி சென்றால் கஷ்டங்கள் என்பது உங்களுக்கு தேடி வரும். ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது விதி. விதி அதாவது சிம்மம் தனித்து இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் உயர முடியும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் உங்களுடைய கணவரிடம் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையை நடத்தினால் உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அவரிடம் இருந்து நீங்கள் எதையாவது எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அந்ததொரு எதிர்பார்ப்புகள் மன வலியையும் வேதனைகளையும் மட்டுமே தான் உங்களுக்கு தரும். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களை தந்தே தீரும் சிம்மத்திற்கு இந்த ஒரு காலகட்டத்தில். அதனால் எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு தேவையானதை தேவையான விஷயங்களை செய்வதற்கு முருகனுடைய வேல் உங்களுக்கு இருக்கும் பொழுது இந்த ஜகத்தில் வேற எவருடைய ஒரு துணையும் சிம்மத்திற்கு தேவையில்லை. மிகப்பெரிய அளவில் வேலை இழந்தவர்களுக்கு வேலை என்பது கிடைத்தே தீரும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் மிகப்பெரிய ஒரு வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்ததொரு வேலை என்பது உங்களுக்கு கிடைக்கப் போகுது. அந்ததொரு வேலையால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் என்பது உயரப்போகின்றது. எத்தனையோ அவமானங்களை உற்றார் உறவினர் மத்தியில் சந்திச்சிட்டீங்க இல்லைங்களா? அந்த அவமானங்கள் அத்தனையுமே பூமியில் புதைந்து மிகப்பெரிய அளவிற்கு மரியாதைகளாகவும் மதிப்புகளாகவும் மாபெரும் விருட்சமாய் முளைக்கப் போகின்றது. சிம்மம் கடந்த ஆண்டில் சிந்திய கண்ணீர்கள் அத்தனையுமே இந்த ஒரு ஜகத்தில் வைரங்களாக ஜொலித்தே தீரும். மிகப்பெரிய அளவில் குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு அனுகிரகம் என்பது சிம்மத்திற்கு இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குது. குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தால் சிம்மம் பல இடங்களில் தலை குனிந்து ரண வேதனையை அனுபவித்த காலங்கள் முடிந்தது. அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டானே, நீங்கள் சந்தித்த அவமானங்கள் பூமியில் புதைந்து விருட்சமாய் வளரக்கூடிய ஒரு காலம்தான் இது. சந்தோஷமாக இருங்க. குழந்தை செல்வம் என்பது அந்த அறுபடை முருகனுடைய அருளால் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. முருகனே உங்களுடைய இல்லத்தில் குழந்தையாக பிறப்பான். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய பிள்ளைகள் சிம்மமா அந்த ஒரு குழந்தைகளுடைய கல்வியினுடைய தரம் என்பது உயரக்கூடிய ஒரு காலம்தான் இது. மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய எதிர்காலம் என்பது நன்றாக இருக்கும். அதில் எந்த விதமான ஒரு ஐயமும் பெற்றோர்களுக்கு தேவையில்லை. சிம்மம் ராசியினுடைய புத்தி கூர்மை என்பது அடையக்கூடிய ஒரு காலம்தான் இது. சனி பகவானுடைய விஷ பரீட்சையில இருந்து நிச்சயமாக வெற்றியை அடைய முடியும். சிம்மத்தால் முருகனுடைய துணை இருக்கும் பொழுது எந்த விதமான ஒரு தோல்வியும் கஷ்டங்களும் சிம்மத்தை அனுட்சணமும் அணுகவே அணுகாது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததொரு காணொளியில் விரைவில் சந்திப்போம். தயவு செய்து மறுபடியும் ஞாபகப்படுத்துகிற, தானம் செய்யும் பொழுது அந்த தானத்தை உங்களிடம் தானம் பெறுபவருடைய நிலையில் இருந்து நீங்கள் தானம் கொடுக்கணும். சரி, ஓகே, நன்றி, வணக்கம். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நன்றி.